ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? இந்த நாள்ல உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ காரியங்கள்ல இகழ்ச்சிகளையும் அவமானங்களையும் நான் சந்தித்து கொண்டிருக்கிறோம். எந்த இடத்திலெல்லாம் நீங்கள் இகழ்ச்சி அடைந்தீர்களோ அந்த இடத்திலெல்லாம் ஆண்டவர் ஒரு புகழ்ச்சியை உங்களுக்கு கொடுக்கும்படியாக கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ரோமர் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், உனக்கு புகழ்ச்சி உண்டாகும். இந்த நாள்ல பார்க்கிறோம், உனக்கு புகழ்ச்சி உண்டாகும் என்று சொல்லி வசனம் நமக்கு சொல்லுகிறது. யாருக்கு அங்கு புகழ்ச்சி உண்டாகும் என்று சொல்லி பார்க்கும்போது, நன்மை செய்கிறவர்களுக்கு புகழ்ச்சி உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பா பார்க்கிறோம். எதற்கெடுத்தாலுமே நம்ம நன்மை செஞ்சுதான் அநேக காரியங்கள்ல பாடு அனுபவிக்கிறோம். அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, நன்மை செய்து பாடு அனுபவிங்கள். நாம் நன்மை செய்கிற இடத்திலே நமக்கு என்னதான் கடந்து வருகிறது? தீமையான காரியங்கள் கடந்து வருகிறது. ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு சொல்றாரு, உனக்கு புகழ்ச்சி உண்டாகும். இந்த இடத்துல பார்க்கிறோம், பழுத்த பழத்துக்கு என்னைக்குமே என்ன உண்டு? கல்லறி உண்டு. அப்ப இந்த நாள்ல நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நன்மை செய்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நிந்தனைகளும் அவமானங்களும் கடந்து வரும். ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட நிந்தனைகள் அவமானங்களை நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு சொல்றாரு, உனக்கு புகழ்ச்சி உண்டாகும்படியான காரியத்தை நான் உனக்கு செயல்படுத்த போகிறேன். ஏன்னா உன்னுடைய நற்கிரியைக்கு தக்க பலனை அவர் உன்னுடைய வாழ்க்கையிலே இந்த நாளிலே கொடுக்க போகிறார். எந்த அளவுக்கு நீ வந்து தேவனுடைய பார்வையிலே வெளியேற பெற்றவர்களாய் காணப்படுகிறீர்கள் என்று சொல்லி நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க தேவனுடைய சமூகத்துல எவ்வளவு நேரம் காத்திருக்கீங்க, மற்றவர்களுக்காக எவ்வளவு நேரம் ஜெபிக்கீங்க, தேசத்திற்காக எவ்வளவு நேரம் ஜெபிக்கீங்க. உங்களுடைய ஜெபம் இந்த நாளிலே உங்களுக்கு புகழ்ச்சியை கொண்டு வருகிறதாய் காணப்படும். உங்களுடைய ஜெபம் மற்றவருடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்கிறதாய் காணப்படும். அப்பதான் நமக்கு சந்தோஷமா இருக்கும். அக்கா உங்ககிட்ட ஜெபம் பண்ணோம், உடனே ஆண்டவர் எங்களுக்கு அற்புதம் செஞ்சுட்டாரு. நான் அந்த அண்ணன்ட்ட சொல்லி ஜெபம் பண்ண சொன்னேன், அவங்க ஜெபம் பண்ணாங்க, அங்க உடனே அற்புதம் நடந்தது என்ற வார்த்தையை கேட்கும் போது உங்களுக்கு ஒரு மனமகிழ்ச்சி உண்டாகும், ஒரு புகழ்ச்சி உண்டாகும் இல்லையா? அப்ப இந்த நாள்ல நன்மை செய்ய திராணி இருக்கும்போது அதை செய்ய தகுந்தவர்களுக்கு செய்யாமல் இருந்தால் அது என்னது? பாவம் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாட்களை நீங்க நன்மை செய்யும் போது இந்த நாட்களை புகழ்ச்சி கடந்து வருகிறது. அந்த புகழ்ச்சி உடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிறதாய் காணப்படுகிறது. அந்த புகழ்ச்சி இந்த நாளிலே எல்லா காரியங்களையும் மறக்க செய்கிறதாய் காணப்படுகிறது. ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு, அவர் இந்த நாளில் இந்த காரியத்தை எனக்கு செய்தாரு அப்படின்னு சொல்லி உங்களுடைய இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதாக ஒரு சந்தோஷமான நதி உன் இருதயத்திலிருந்து பாய்ந்து செல்கிறதா இது காணப்படும். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல உங்களுக்கு புகழ்ச்சி உண்டாகும்படியான காரியத்தை தேவன் உன்னிருந்து செய்து உங்களை கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உங்களுக்கு புகழ்ச்சி உண்டாகும் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. எந்த இடத்திலெல்லாம் உடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா இகழப்பட்டார்களோ அதே இடத்துல நன்மை செய்து அப்பா இவர்களுக்கு புகழ்ச்சி உண்டாகும்படி எனக்கு காரியத்தை நீர் செயல்படுத்த போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துற தகப்பனே. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. நீ வலதுபுறம் இடதுபுறம் இடங்கொண்டு பெருகுவாய் என்று சொன்ன வார்த்தையின்படி இவர்கள் பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை கொடுத்து அவர்களை கனப்படுத்தப்படுவதற்காக எமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.